வீடியோ தான். மறக்காம நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தாலும் எப்போது இருந்தாலும் சப்போர்ட் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
உங்கள் சப்போர்ட் ரொம்ப முக்கியம். நாங்கள் இப்போதைக்கு ஒரு 4 பேர் போயிட்டுருக்கோம்.
எங்க திரும்ப வாங்க.
நானும் மாப்பிள்ளை, அது ஒரு இன்னும் 2 பேர் முன்ன கூட்டி 2 பேர் போயிட்டுருக்காங்க. நீங்களும் மறக்காமல் வர வேண்டும். அது கொஞ்சம் போஸ்ட் கொடுங்க வந்து தள்ளி ஒரு வரேன். யாருமே வரலையே, வராமல் கொடுக்க மாட்டேங்கியோ.
எல்லாம் நான் வர மாட்டேன்.
நம்ம டீம் பாய்ஸ் 4 பேர் இப்போதைக்கு வாரோம். முன்ன கூட்டி ஒரு 4 பேர் போயிட்டாங்க. அங்கே ஒரு 5 பேர் நிற்காங்க. எல்லாரும் மொத்தமாக மேலே போக வேண்டியதுதான். நீங்களும் வாங்க கோவிலுக்கு. ரியாக்ஷனா
வேற நீ வீடியோ எடுத்துக்கிட்டே இருந்த வாரம்
பார்த்தீங்களா? நம்ம ஒரு 4 பேர் இப்போதைக்கு போயிட்டு இருக்கோம். இன்னொரு 5 பேர் முன்ன போயிட்டு இருக்காங்க.
இன்னும் அரை ஊர் இன்னும் 300 வழியில 150 வழி இன்னும் போயிட்டு இருக்கு.
கோயில்லையும் ஒரு 5 பேர் நிற்காங்க. ஆமா நிக்காங்க பாத்தீங்களா எல்லாரும்.
காசு ஒன்றாயும் இருக்கு காலைல
ஆமா நம்ம
காலைல விழுந்து நீ கத்தி குத்து அது தான் பார்க்கணும்.
முன்ன போயிட்டுங்க.
இருக்கேன் தம்பி வேணாமா அவரு
மாப்பிள்ளை வந்துட்டார். என்னதுல துட்டு அவங்க வீட்டுல இருந்து வாங்கிட்டு வர முடியும்.
காலிஃபிளவர் காலி ஆயிட்டா.
காலி ஆயிட்டா? வாங்கிட்டு துட்டு கொண்டு வருவியா?
ஹாய் பிராண்ட்.
துட்டு கொண்டு வருவியா வாங்கிட்டு?
ஹலோ பிராண்ட். சரி வேண்டாம்.
சரி போயிட்டு வா. கோயிலுக்கு வந்தாச்சு எல்லாரும்.
ம்.
நானும் மாப்பிள்ளையும் தான் வந்துட்டு இருக்கோம்.
மாப்பிள்ளை சவுண்டே இல்லை.
மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப், லைக் எல்லாம் பண்ணுங்க.
போட்டோ. அந்த வாசோட போட்டோ எடுத்து வச்சுக்க.
பார்த்தீங்களா கோயில் எடுத்துருவோம். லைவ்ல இருக்கும் போட்டோ எடுக்கணுமே மாப்பிள்ளை. கோயில் முன்னாடி நம்ம டீம் பாய்ஸ் 2 பேர் நான் போறாங்க. அது போக பின்னாடி 2 பேர் வராங்க. 30 பேர் வந்துட்டாங்க. மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் சப்போர்ட் பண்ணுங்க.
சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
உங்களோட சப்போர்ட் ரொம்ப முக்கியம் நம்மளுக்கு. எனக்கு ஊர் வாகைக்குளம் இருந்து வாகைக்குளம் பக்கத்தில் உள்ள மன்னார் கோயில் தான். இன்னைக்கு வந்து அங்கே ஸ்பெஷல். இன்னைக்கு புரட்டாசி மாதம், அதனால ஸ்பெஷல், அதனால வந்திருக்கோம். வாங்க நண்பர்களே எல்லாரும். உங்க எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. லைவுக்கு 60 பேர் வந்திருக்கீங்க. எல்லாரும் லைக் பண்ணிட்டு பாருங்க. கோயில் உள்ள வந்தாச்சு. ஆமா நம்ம டீம் பாய்ஸ் ஃபுல்லாக அங்கே தான் நிற்கும்.
ஒரு அவதாரத்தையா சொல்லி உங்க அவதாரத்தையா
எங்க முடிய நம்ம டீம் பாய்ஸ் ஃபுல்லாக அங்கே தான் நிற்கும். ரெண்டு பேரும் அங்கே ஓடி போயிருக்காங்க. இன்னும் 5 நிமிஷத்துல நம்ம கோயில் உள்ள போக போகிறோம். இங்கே பாருங்க எந்த அளவுக்கு கூட்டம் இருக்குன்ட்டு. பாத்தீங்களா? எங்களை வாங்க ரெண்டு பேரும்
ராஜு, நீலாம் என் கூட வந்தா எல்லா பிள்ளைகளும் உண்மையெல்லாம் போக
வந்தாச்சு. இப்போ வந்து இன்னும் ரெண்டு பேரும் அங்கே எதுவும் பாய்ச்சி பேசாம ரெண்டு பேரு அங்கோடி நிற்காங்க. நம்ம இப்போ கோயில் உள்ள போயிட்டு இருக்கோம்.
எடிட் பண்ணிருக்காங்க.
என்ன நான் சீட்டி அதெல்லாம் மாற்ற முடியுமா? வாய்ஸ் கொடுத்தா தான் பார்க்க முடியுமா?
அவன் அதே பயத்திலே சொல்லுவான், எடிட் பண்ணி நம்ம யாருக்கும் பழகிடாம அப்படின்னு சொல்லுவான்.
பாத்தீங்களா? அங்க வந்து பிரசாதம் கொடுக்காங்க. கூட்டம் இருக்குது.
ரெக்கார்ட் எடுத்து மறுபடியும் போட்டுக்கிறான்.
அதுல ஏதாட்டும் பேசல ரெண்டு வார்த்தை. 100 பேர் இருக்காங்க.
100 பேரு.
100 பேரா?
நீ அங்க இருந்து ஒவ்வொரு அவதாரத்தையும் காமிச்சு சொல்லிட்டு வர முடியாதுன்னு.
மக்களே நாங்க வந்தாச்சு.
ஆமா, அதே காமிச்சிக்கலாமா?
பாருங்க, பிரசாதம் கொடுக்காங்க. எனக்கு கூட்டம்.
புளியோதரை கொடுக்காம வாங்குவோமா? புளியோதரை வாங்குவோமா?
அம்மா வாங்க போம்ல. பாருங்க பிரசாதத்துக்கு கூட்டம். மைண்ட் வருமா அடி. கோயில் உள்ள போயிட்டு இருக்கோம். பாருங்க கூட்டம் நல்லா இருக்குது. அப்படி நீங்க எங்க போறீங்க? நம்ம கூட வாங்க.
வந்துடும்.
சரியா? வாங்களேன்.
ஒவ்வொரு சாமியா காமி மச்சான். இதுக்கு அம்மா கிட்ட தான் உள்ள மனசு கிட்ட தான்.
அதான் அடிச்சு விடாங்க காமிச்சோம்னா. பாருங்க சனசு கூடுதாங்க.
அம்மா முடிஞ்சு நல்லா இருக்கீங்க.
அம்மா என்ன அப்போ
நாங்க வந்து எங்கன்னு பாத்தீங்கன்னா மன்னார் கோயில் உள்ள சொக்காசு கோயில நிற்கும். நீங்களும் வாங்க. நம்ம டீம் பாய்ஸ் எல்லாரும் தான் நிற்கும். அடுத்து என்ன ரெண்டு பேரும் போயிட்டு இருக்காங்க.
அப்பா
வாங்க வாங்க சிவனே, சும்மா இருக்கணும் வா. நம்ம பழைய ஹீரோ இருக்காரா ரெண்டு பேரும். அதுதான்
ராஜி வாங்க போகணும்.
இப்போ கோயில் உள்ள போயிட்டு இருக்கோம். நீங்களும் மறக்காம வாங்க.
சித்தப்பு சாமி சித்தப்பு சாமி முடியாது.
பாருங்க சாமி கும்பிடுதாங்க. பழைய காலத்து கோயிலப்பெல்லாம் பார்த்துக்கிடுங்க.
நான் காமெடி பண்ணுதாங்கிறத காமெடி ஆயிட்டாரு.
சாமி கும்பிடுதா நீ வேற. மறக்காம நீங்களும் பக்கத்துல இருந்தீங்கன்னா வாங்க நம்ம கோயிலுக்கு, நம்ம ஊர் கோயிலுக்கு. மன்னார் கோயில் தான்.
என்ன சொன்னீங்க?
வாங்க போவோம். இன்னைக்கு வந்து புரட்டாசி சனி பார்த்தீங்களா, அதனால நாங்கள் வந்து பக்கத்தில் இருக்க பெருமாள் கோயிலுக்கு வந்திருக்கோம், மன்னார் கோயில் உள்ளது. எப்படி உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இன்னைக்கு சனிக்கிழமை ஸ்பெஷல் தான். உங்களுக்கு ஏதாச்சும் ரெண்டு வார்த்தை இப்ப மாதிரி பேசல. பாயிண்ட் வரட்டும், பாயிண்ட் வரட்டும்.
ராஜ்குமார் கண்டல இல்ல, ராஜ்குமார்
எடுத்து சைடுக்கு அனுப்பி விட்டுறாங்க. நம்ம டீம் பாய்ஸ் நான் போறாங்க பார்த்தீங்களா, 5 பேர் 6 பேர் இருக்கோம். கோயில் உள்ள போக போறோம்.
கோபுராய் நண்பர்களே, மறுபடியும் வந்தாச்சு.
தெளிவு இல்லையோ? அப்படியோ?
வந்துட்டியாடா?
வந்தாச்சு. எங்க ஃப்ரெண்டு தானே பாய்ஸ்லாம் தான் நிக்காங்க பாத்தீங்களா? அடே பூபதி செல்ல தெரிக்க லைவ் எந்த அளவுக்கு குவாலிட்டியா இருக்கு பாரு. அது மட்டும் பாரு, தெளிவு இல்லைங்காங்களே, அது மட்டும் பாரு. நம்ம டீம் பாய்ஸ்க்குலாம் நல்லா நிக்காங்க. கோயில்ல கூட்டம் நல்லா சரியான கூட்டமா வருது. குடு
உள்ள போறியா இல்லையா?
அம்மா அம்மா நிப்போம்.
கோயில் போறதா உள்ள போறது.
ஒரு நாள் தெரியல, அது யானே தெரியல, திட்டு திட்டு அடிக்கல லைவ் இப்ப என்னன்னு தெரியல.
கேமரா தொட
ஃப்ரெண்ட்ஸ் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. ஃப்ரெண்ட்ஸ் என்னன்னு தெரியல, திடீர்னு கேமரா வந்து இதாயிருது கொஞ்சம், அதனாலதான் நினைக்கிறேன் என்னன்னே தெரியும். திடீர்னு லைவ் குவாலிட்டி குறையுதுயா, நெட் ப்ராப்ளம் தானே.
சுத்தி இப்படி அடப்பு விடுறதுனால ப்ராப்ளம் ஆகும்.
அப்படியா? அதனால இங்கேயோ வீடியோ எடுத்து பேசுவாங்களோ? ஆ வீடியோ எடுத்து பேசுவாங்களோ?
சட்டமேல இல்ல, சட்டமேல தெரியாது, தெரியாது.
அலைஞ்சிரும், ஆஃப் ஆயிருமே. சரி அங்கே வரைக்கும் வச்சிருப்போம். ஃப்ரெண்ட்ஸ் மறக்காம நான் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. உங்களோட சப்போர்ட் ரொம்ப முக்கியம்.
149 பேர் பாக்காங்களா?
அதான் பேசிட்டு இருக்கேன்.
ஒரு 145.
நம்ம டீம் பாய்ஸ் ஃபுல்லானு நிற்காங்க
மாப்பிள்ளை ஏறு.
நிற்காங்க. நல்லபடியாக சாமி கும்பிடணும். ஃபுல்லாக லைவ்ல தான் இறங்கணும்னு நினைச்சிருக்கேன்.
அப்படியா?
என்னன்னே தெரியல. ஆடியன்ஸ் வராங்கல்ல, அப்படின்னு விடக்கூடாது இல்லை யாரையும்.
நமக்கு ஆடியன்ஸே வர முடியாது.
நீ வீடியோ வச்சு ஒழுங்கா போடணும்ல. ஃப்ரெண்ட்ஸ் வர செம கூட்டம்,
ஒரு இன்னும் 4-5 நாள் தான் பார்க்க முடியும். பார்த்துக்கிட்டு
கூட்டம் கப்புன்னு இருக்கு இன்னைக்கு.
பார்க்கறதுக்கு
<coughs>
வயதான சாவு தண்ணி இல்லாம
யோசிச்சிருங்களா
ஒரு கூட்டம் தான் பார்க்கணும், 9 கூட்டத்தையும் பார்க்கக்கூடாதுல்ல. யாருல
பச்சை கலர் பனி போட்டோமா இருக்காம
பேரா தச்சிருக்கியா? உங்க பூரா போவியா?
இதாம ரிட் கலரு, இதான் ரிட் கலர் தெரியுமா?
என்னப்பா நாங்களா கேட்டரிங் போட்டு
ஏன் சிவண்ணே இங்க நிக்கல? நாங்க போயிட்டு வர நிக்கல. பரணமே உள்ள போயிட்டு இருந்தா
தாமரை
நம்ம குறைந்தாச்சா 5 நிமிஷம் யாருக்கு மேலாம் லைவே போயிருதா?
அந்த மாதிரி அடிச்சா பாரு. கேட்க முடியாது. அதே கடையில நம்பர் வாங்கி எங்க இதுல ஆர்டர் போட்டேன் அவங்க எம்எஸ்எல்லியா கடையிலே வாங்க 350.
ஆர்டர் போடலாம்.
ஃப்ரெண்ட்ஸ் லைவை நாளைக்கு தொடரலான்னு இருக்காங்க.
ஏம்ல போடல நீ
நீங்க சும்மாவே இருக்க முடியும், பேசவே முடியாது சும்மா.
ஆள் வருதுலா போடு, சும்மா சொல்ல வை,
ஆள் வாராங்க.
எங்களை காமில தொலைச்சிட்டு
அப்படியே வை. கேட்டா செல்ஃபி எடுக்கன்னு சொல்லு.
ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் லைக் பண்ணிட்டு பாருங்கோ. தெரியும் ரெண்டு இப்போ தெரியுதா அப்படி?
நம்பர் தெரியாது.
நம்ம டீம் பாய்ஸ் ஃபுல்லாக வந்தாச்சு. கோயிலில் கூட்டம், செம கூட்டம் வாங்க பார்த்தீங்களா? ராஜ்மாரி நீ பழைய எல்லாம் காமிக்கணும்னா பழைய பாடி பண்ணிடலாம். மாப்பிள்ளைங்க வாங்க, பக்கத்துல இருந்து பேசுனா நல்லா நீ வாட்டு போயிட்டே இருக்க. பேசு இப்போ பேசு போட்டுமா.
ஏன் பாக்கிறதுல
கூட்டம் வசமா இருக்கு பாருங்க.
இது எந்த கோயில் பார்த்தீங்கன்னா மன்னார் கோயிலில் உள்ள பெருமா கோயிலுக்கு வந்திருக்கோம்.
மன்னார் கோயில் இருக்கு கோயில், பெருமா கோயில்.
நம்ம ஊர்ல இருந்து ஒரு 10 பேர்கிட்ட வந்திருக்கோம்.
வசமான கூட்டம். இப்போ நானே காட்டுதோம் பாருங்க.
சரியான கூட்டம், வரிசையில தான் நின்று எல்லாரும் போறோம்.
வசமான கூட்டம். நிக்க முடியல, காலை நஞ்சிருது.
சாமி கும்பிட்டு மேலாம் இப்ப போனோம்.
ஆமா.
மேல உள்ள இதுக்கு சிவண்ணே வாங்க.
மேல போமா என்ன?
வேற
சாமி மேல
லைக் பண்ணவும்.
கமெண்ட் பண்ணவும், சப்ஸ்கிரைப் பண்ணவும்.
ஓடு விட்டுறாத.
பாருங்க, இவன் கொஞ்சம் பேசணும்னு நான் உங்கள்கிட்ட ஏதாவது கேளுங்க ரெண்டு வார்த்தை அந்த பையனை.
செல்வம் வருமா? செல்வம் அடைச்சிட்டு.
சரி, கால் மணி நேரம் வரும், 2 நிமிஷம் லைவ் போட்டு கட் பண்ணிடுவேன். நம்ம இப்படி பேசணும் வச்சுக்க, லைவ் வந்து யாருக்குமே தெரிய மாட்டேங்குது. திட்டு திட்டா அடிக்க பத்தியா, பேருவாங்க பத்தியா, போயிட்டாங்க பத்தியா,
25 பேர் தான் இருக்காங்க.
அதான் போயிட்டாங்க போயிருவாங்க. லைவ் திட்டு அடிக்கலாம், அப்படி பண்ணக்கூடாது.
சரி, டெலிட் பண்ணி அடுத்த லைவ் போடு. நமக்கு நல்லா தான் தெரியுது.
நம்மளுக்கு தெரியுமாப்ல, ஆடியன்ஸுக்கு தெரியாது. போயிட்டு வந்துருக்காங்களா, போயிடுவாங்க. ஃப்ரெண்ட்ஸ், மறக்காம நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க.
எட்டுச்சுலாம் நீ சூரிய நமஸ்காரம் பண்ணல, சூர்யா மறந்து கூட சூரிய நமஸ்காரம் பண்ணி
இப்போ
அண்ணன் கல்யாணம்
அது உரிக்கச்சில சூரிய நமஸ்காரம் பண்ணாதான் அதுக்குள்ள பலன்.
எங்கன்னு பார்த்தீங்கன்னா நம்ம பெருமாள் கோயிலுக்கு தான் வந்திருக்கோம், மன்னார் கோயில்.
அடிக்கச்சிலாம் அதை ஃபாலோ பண்ணுங்க.
மேலே கிடையாதோ,
மேல போய் எப்படி போனாங்க?
அந்த வழியா இருக்கு, அந்த வழி
அங்கோடி வழி இருக்கு, அங்கோடி வழி யார் வழி இறங்கலையும் அங்கே போட்டுருக்காங்கல்ல.
அதான் உள்ள உள்ளடியா போனோம்.
ஆக வெளியே போற இடத்துல இருக்குல்ல.
சுத்தி போலாம்ல.
அப்ப அங்கோடி போயிருவோமா?
ஏன் நீ போறியோ?
ஏன் அடைச்சி வச்சிருக்காங்க? நான் சாமி கும்பிடுவோம்ல, அங்கோடி இறங்குவோம்ல, இறங்குன உடனே வாசல் அதுல போவோம்,
ஆ ஏன் யாரையும் பாத்தியா?
ஏற முடியுதா?
யாரையும் பாத்தியோ?
அப்படியே அடிக்கலாம் இல்ல.
எனக்கு என்னையா என்ன நீ என்ன சொல்லுவாரு, யாரையும் பார்த்துருக்கியா? கேட்கேன்.
கோயிலுக்குள்ள நிற்கும் பங்கு
திடீர்னு மேலே போயிட்டாங்க, வச்சுட்டு வாங்க மேலே போங்கல்ல.
வெளியே வந்த பிறகு
கோயில்ல
ஒரு 800 ரூபா கிடக்குமா?
என்ன ஸ்டிக்கு இதுக்கே வழி வேற தெரியல இன்னும்.
ஸ்டிக்கு கொண்டு வரலாம். அப்பதான் சாமி கும்பிட கிடைக்கல. லைன்ல
ஸ்டிக்கு கொண்டு வந்தா அவ்வளோதான். வேற
250 ரூபா தானா?
லைன்ல நிக்கவா எல்லாரும் பிடிச்சு போடணும்.
ஸ்டிக்கு எல்லாம் இருக்கு, கொண்டு வரணும்ல.
நம்ம
கேட்கலாம் மாத்தலாம்.
இதுனா கூட கையில வச்சுக்கலாம் அப்படி சொல்ல.
வாழை
நில்லுங்க, நாங்க சுத்திட்டு வர்றதுக்குள்ள நீங்க ராஜ்குமார்
ராஜ்மார கூட தான்.
ஒரு 800 ரூபா இருக்குமா அக்கௌண்ட்ல? கையில தரேன்.
சரி சரி ஃப்ரெண்ட்ஸ், லைவ் பார்த்தாலும் அதுக்கு ரொம்ப நன்றி. நாளைக்கு லைவ் தொடரும் சாயங்காலம் போல.
ஏன்
பாய் பாய். போதும், யாருக்குமே லைவ் சரியா தெரிய மாட்டேங்குது.
நீ என்னெல்லாம் கேட்டாலும் இதுக்கு.